ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்ட பொறுப்பாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்ட தலைவர் திரு எஸ்கே மோகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முன்னிலை செல்வராஜ் மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் மாநில துணை செயலாளர் மணிவண்ணன், வரவேற்புரை மாநில செயலாளர் திரு கண்ணன்ஜி அவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் கலந்து கொண்டு வந்திருக்கின்ற கட்சி நிர்வாகி பொறுப்பாளர்களுக்கு 234 சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒவ்வொரு கோட்டத்தின் மூலமாக அனைத்து சட்டமன்ற அந்த பகுதி தொகுதி பொறுப்பாளர்களை அழைத்து கூட்டம் நடத்தி அவருக்கு தொகுதி வாரியாக கட்சி செயல்பாடுகள், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிக எண்ணிக்கையில் இந்து மக்கள் கட்சி சார்பாக மனு தாக்கல் செய்ய வேண்டும், தயார் செய்ய வேண்டும் என ஆலோசனை வழங்கி கூட்டங்கள் நடத்த வேண்டும், இந்து ஆதரவாளர்களை அதிகப்படுத்த வேண்டும், ஹிந்து ஓட் பேங்க் உருவாக்க வேண்டும் என சட்டமன்ற தொகுதி வாரியாக ஆலோசனை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீதர் அவர்கள் மற்றும் வாலாஜா நகர பொதுச் செயலாளர் ரமேஷ் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் திரு திருநாவுக்கரசு, மாநில துணைச் செயலாளர் மணிவண்ணன், மாநில செயலாளர் கண்ணன் மற்றும் வாலாஜா நகர துணைத் தலைவர் சத்யநாராயணன், வாலாஜா நகர கிளை தலைவர் ஆறுமுகம், ஆற்காடு நகர கிளை தலைவர் கார்த்திக், அம்மூர் பேரூராட்சி தலைவர் திரு சுதாகர் மற்றும் ஏனைய மாவட்ட நகர ஒன்றிய கட்சி நிர்வாகிகள் பெரும் திரளாக 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மற்றும் ராணிப்பேட் திருவண்ணாமலை கலசப்பாக்கம் பகுதியை சேர்ந்த திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டனர்.